வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கலாம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். இந்த நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த நோவாவுக்கு கர்த்தர் அந்த கிருபை கொடுத்த காரணம், அவன் நீதிமானாக இருந்தான், அவன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அந்த சந்ததியிலே இருந்த ஜனங்கள் மத்தியிலே தேவன் அவனை நீதிமானாக கண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த உலகத்தில் இருந்த அந்த நோவாவின் நாட்களில் உலகத்தில் இருந்த அத்தனை ஜனங்களிலும் நோவா மாத்திரம் நீதிமானாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, நோவா ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருந்தான். அதற்கு ஒரு உதாரணம் அதே அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம்
நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
அவன் செய்து முடித்தான்.
அல்லேலூயா. இந்த வசனம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். அடிக்கடி இந்த பிரசங்கத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். நம்ம வாழ்க்கையில நாமும் வாழ்றோம். ஆண்டவர் எவ்வளவோ கட்டளைகளை சொல்லியிருக்கிறார், எவ்வளவோ பிரமாணங்களை சொல்லியிருக்கிறார், எவ்வளவோ நீதி நியாயங்களை சொல்லியிருக்கிறார். ஆனா நம்ம அதுல கொஞ்சம் கூட கடைபிடிக்காம பல நேரத்துல காணப்படுகிறோம். நோவா தனக்கு கட்டளையிட்ட ஆண்டவர் அந்த பேழை உண்டு பண்ண சொல்லும் போது சில இன்ஸ்ட்ரக்ஷன் அங்க கொடுத்திருந்தார். இந்த பேழையினுடைய நீளம் இவ்வளவு இருக்கணும், அகலம் இவ்வளவு இருக்கணும், உயரம் இவ்வளவு இருக்கணும், அதுல ஜன்னல் எங்க வைக்கணும், கதவு எங்க வைக்கணும், அது எத்தனை தளம் இருக்க வேண்டும், அதுல எந்தெந்த மிருக ஜீவன் எல்லாம் அங்க உள்ள கொண்டு போகணும், இப்படி நிறைய காரியம், அது எந்த மரத்துல செய்யப்படணும், அதெல்லாம் அந்த நோவாவுக்கு ஆண்டவர் சொல்லியிருந்தார். நோவா ஆண்டவர் சொன்னபடியே செய்தான். ஆகவேதான் அந்த பேழை தண்ணீரில் மிதந்தது. நாம் நிறைய நேரம் என்ன செய்யறோம்? ஆண்டவர் சொன்னதையும் செய்யறோம், முடியலைன்னா நமக்கு இஷ்டம் போல செய்து முடிச்சிடுறோம். ஆனா நோவா கர்த்தர் சொன்னபடியே செய்து முடித்தான். வேதத்துல வாசிக்கிறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்றால் என்ன? அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவது. ஆகவே ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறோம் என்றால் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று பொருள். ஆகவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் தேவனுடைய கட்டளை கீழ்ப்படிவார்கள். இந்த இரண்டையும் பிரிக்க முடியாது. ஆகவே அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அந்த கிருபை நிச்சயமாய் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நோவாவுக்கு அந்த கிருபை கிடைத்தது. நாமும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்தால் நோவாவுக்கு கிடைத்த கிருபை நமக்கு கிடைக்கும். நாம் நோவாவின் நாட்களை போன்ற நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி நோவாவின் நாட்களை ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போட்டதோ, அதுபோல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை சீக்கிரமாயிருக்கிறது. இந்த நோவாவை போல யார் தேவ கிருபை பெற்றுக் கொள்கிறார்களோ, யார் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறார்களோ, அவர்கள் மாத்திரமே இந்த உலகத்தின் அழிவுக்கு விலக்கி பாதுகாக்கப்பட முடியும். ஆகவே நாமும் அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம்.